வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தினம் மக்காவுடைய காலநிலை ரொம்ப சீராகிவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சீராகிவிட்டது. சில தினங்களுக்கு முன்னால் மழை அதிகமாக பொழிந்திருந்தது. எங்கே அவ்வளோ பாரிய பிரச்சனை ஒன்றும் இல்லை. சற்று தூரமான இடங்களிலே தான் பிரச்சனை. அசீசியா, ஜீசான் போன்ற இடங்களில் தான் சற்று வாகனங்கள் எல்லாம் மூடக்கூடிய நிலைமை இருந்தது. இங்கே தண்ணீர் வழிந்தோடிவிட்டது. இப்பொழுது காலநிலை மிகவும் சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருள் மழை பொழிந்த சந்தர்ப்பத்தில் மக்கள் அந்த மழையில் நனைய வேண்டும் என்று ஆர்வத்தோடும் ஆசையோடும் போட்டி போட்டு அந்த மழையிலே நனைந்து கொண்டிருந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், என்று சிறப்பாகிவிட்டது. அல்லாஹு தஆலா சில இடங்களிலேயும் திடுகுறான ஆபத்துகளை விட்டும் பாதுகாத்து நல்ல நிலைமைகளை உருவாக்கி கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தினம் மக்காவுடைய காலநிலை ரொம்ப சீராகிவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சீராகிவிட்டது. சில தினங்களுக்கு முன்னால் மழை அதிகமாக பொழிந்திருந்தது. எங்கே அவ்வளோ பாரிய பிரச்சனை ஒன்றும் இல்லை. சற்று தூரமான இடங்களிலே தான் பிரச்சனை. அசீசியா, ஜீசான் போன்ற இடங்களில் தான் சற்று வாகனங்கள் எல்லாம் மூடக்கூடிய நிலைமை இருந்தது. இங்கே தண்ணீர் வழிந்தோடிவிட்டது. இப்பொழுது காலநிலை மிகவும் சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருள் மழை பொழிந்த சந்தர்ப்பத்தில் மக்கள் அந்த மழையில் நனைய வேண்டும் என்று ஆர்வத்தோடும் ஆசையோடும் போட்டி போட்டு அந்த மழையிலே நனைந்து கொண்டிருந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், என்று சிறப்பாகிவிட்டது. அல்லாஹு தஆலா சில இடங்களிலேயும் திடுகுறான ஆபத்துகளை விட்டும் பாதுகாத்து நல்ல நிலைமைகளை உருவாக்கி கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தினம் மக்காவுடைய காலநிலை ரொம்ப சீராகிவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சீராகிவிட்டது. சில தினங்களுக்கு முன்னால் மழை அதிகமாக பொழிந்திருந்தது. எங்கே அவ்வளோ பாரிய பிரச்சனை ஒன்றும் இல்லை. சற்று தூரமான இடங்களிலே தான் பிரச்சனை. அசீசியா, ஜீசான் போன்ற இடங்களில் தான் சற்று வாகனங்கள் எல்லாம் மூடக்கூடிய நிலைமை இருந்தது. இங்கே தண்ணீர் வழிந்தோடிவிட்டது. இப்பொழுது காலநிலை மிகவும் சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருள் மழை பொழிந்த சந்தர்ப்பத்தில் மக்கள் அந்த மழையில் நனைய வேண்டும் என்று ஆர்வத்தோடும் ஆசையோடும் போட்டி போட்டு அந்த மழையிலே நனைந்து கொண்டிருந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், என்று சிறப்பாகிவிட்டது. அல்லாஹு தஆலா சில இடங்களிலேயும் திடுகுறான ஆபத்துகளை விட்டும் பாதுகாத்து நல்ல நிலைமைகளை உருவாக்கி கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.